Hi friends, welcome to Getsi's daily vlog.
வைக்க போகிறேன்.
இப்போ வந்து நாம் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
வச்சா டக்குன்னு தண்ணி.
பிரியாணி எல்லோரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் செய்வாங்க. நான் வந்து என்னுடைய ஸ்டைலில் செய்கிறேன், பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரம் வச்சு அதில் வந்து ஸ்பைசஸ்லாம் நம்ம போட்டுடணும். பட்டை, லவங்கம், ஏலக்காய் அதெல்லாம் போட்டுடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆனியன் கட் பண்ணி போடணும். நான் வந்து ஆஃப் கேஜி ரைஸில் தான் பிரியாணி பண்ணுறேன். அதுக்கு வந்து த்ரீ ஆனியன் போட்டிருக்கேன் பெருசு பெருசாக. அது நல்லா ஃப்ரை பண்ணணும். அது கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா அந்த ஆனியன் ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணிவிட்டு டொமேட்டோஸ் போடணும். ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டொமேட்டோஸ் போடலாம், பெருசாக இருந்துச்சுன்னா ஆஃப் கேஜிக்கு. எல்லோரும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவாங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவாங்க. ஆனியன் போட்ட உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் போடுவாங்க. நம்ம அந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம்னா முன்னாடியே அடி பிடிச்சிடும் பாத்திரத்தில். அதனால் வந்து டொமேட்டோ போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், சிக்கன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து சில்லி பவுடர், அப்புறம் வந்து மஞ்சள் தூள், கர்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும் அதை. அதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஆனியன், டொமேட்டோ, பச்சை மிளகா எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். அது நல்லா வதங்கணும். அது ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். நல்லா வதக்கிட்டே இருக்கணும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூட வந்து புதினா, கொத்தமல்லி க்ளீன் பண்ணிவிட்டு அதை போட்டுக்கணும். அது நல்லா வதங்கிட்டே இருக்கும்போது புதினா, கொத்தமல்லி நல்லா எல்லாமே தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் வதக்கிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல சிக்கனில் கேர்ட்லாம் போட்டு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு அதை போடணும். அது போட்டு அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கணும்.
வதக்கிட்டே இருக்கும்போது அது கூட கொஞ்சம் நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இஷ்டம், நெய் இருந்தால் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா பட்டர் கூட போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். அது நல்லா வதக்கிட்டதுக்கப்புறம் நான் வந்து தண்ணி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து ஆஃப் கேஜி ரைஸ் வந்து ரெண்டரை கிளாஸ் வந்துச்சு. நம்ம வந்து ஆக்சுவலாக வந்து டபுளாக தான் தண்ணி ஊற்றணும். பாஸ்மதி ரைஸில் நான் பண்ணுறதுனால ஒரு டம்ளர் தண்ணி குறைச்சிட்டு ஃபோர் டம்ளர் தண்ணி நான் வச்சேன், அதை ஊற்றிட்டேன் அதில். அது கூட பிரியாணி மசாலா என்ன பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு ஸ்பூன் வர அளவுக்கு பிரியாணி மசாலா போட்டுக்கோங்க. வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணாம், நம்ம இஷ்டம்தான். ஆனால் நான் எப்போவுமே பிரியாணி மசாலா போட்டு தான் பண்ணுவேன். போட்டுட்டு அந்த வாட்டர் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசி ஊற வச்சு வச்சுருக்கோம்ல, அது ஒரு டென் ஆர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம ஊற வைக்கணும் அரிசியை. அது எந்த ரைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ஊற வச்சு போட்டோம்னா ரைஸ் நல்லாயிருக்கும் சாஃப்டாக. ரைஸ் போட்டுட்டு அதை ஒரே ஒரு கலர் கலர் ரொம்ப கலரக்கூடாது, ஏன்னா வந்து ரைஸ் உடஞ்சிரும். அது நல்லா கலரிட்டு லெமன் போட்டுக்கலாம். லெமன் வந்து எதுக்குன்னு பார்த்தா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் வந்து அந்த ரைஸ் உடையாமல் இருக்கும். லெமன் ஒரு லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுறணும் அதில். அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு வச்சு மூடிடணும். இப்போ ஆனியன் ரைத்தாக்கு நான் ரெடி பண்ணுறேன். ஆனியன் நல்லா சீவிட்டு அது கூட வந்து தயிர் போட்டு கொஞ்சமாக சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பிரியாணி வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஃபிஃப்டீன் ஒரு கலரு கலரிட்டு தண்ணி கொஞ்சமாக தான் இருக்கனால ரைஸ் கொஞ்சம் தான் வெந்திருக்கு, இன்னும் வேகணும். இப்போ வந்து அனல் கம்மி பண்ணிடணும். கம்மி பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிட்டு வெயிட் ஏதாவது மேலே வச்சுக்கணும். கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரைஸ் வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான்.
இந்த ஏசாயா ஐம்பத்தி மூணு நாலு.
கொஞ்சம் இறக்கிறதுக்கு முன்னாடி மறுபடியும் கொஞ்சம் புதினா கொத்தமல்லி அது மேலே போட்டோம்னா அந்த ஃப்ளேவர் இன்னும் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். பிரியாணிக்கு புதினா தான் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் வந்து நம்ம புதினாவை மேலே போட்டு ஒரு கலரு கலரி மூடிடணும். அவ்வளோதான். இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தோம்னா பிரியாணி ரெடி. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், ஜூஸியாக ரொம்ப நல்லாயிருக்கும் பிரியாணி. பாஸ்மதி ரைஸ்க்கு மட்டும் வாட்டர் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். நம்ம வந்து த்ரீ த்ரீ அழாக்கு நம்ம அரிசி போட்டோம்னா சிக்ஸு ஊற்றுவாங்க இல்லையா, அது தண்ணி அது மாதிரி டபுளாக ஊற்றக்கூடாது. ஒரு ஒரு டம்ளர் தண்ணி நான் நீங்கள் குறைச்சிட்டிங்கன்னா ரைஸ் கரெக்டாக வந்துடும், டேஸ்ட் எல்லாமே. செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப யம்மியாக இருக்கும். என்னுடைய பிரியாணி மெத்தட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.